அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெண்டைக்காய் பச்சடி தான். இனிப்பு புளிப்பு வெண்டைக்காவும் நிறைய இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுலேயே வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்து போட்டு அதையும் வதக்கிடுங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு உப்பு சேர்த்து வதக்கி சற்று நேரம் மூடி வச்சிருங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் முக்கோண சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சேஃப் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் நீங்கள் கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைங்க. மூடி வந்த பிறகு நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நல்லா வதங்கி எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி ஒரு கை அளவுக்கு ஊற்றி கெட்டியாக புளிஞ்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவையாக இருந்தால் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துருங்க. ஜீனியும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா பச்சடி.